இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் என் சக்தி மூலியமா அழிக்க போறேன். உலகின் அழிவு இனிதே ஆரம்பம்.
எம்மாடி, சூறாவளி காத்து பயங்கரமா அடிக்குதே. இப்படியே அடிச்சதுன்னா இந்த உலகமே அழிச்சு போயிருமே. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இந்த பிரச்சனையில இருந்து என்னடையா தப்பிக்கிறது? ஏமா, இது எல்லாமே அந்த லேப்ரகானோட வேலையா தாமா இருக்கும். இந்த உலகத்தை அந்த லேப்ரகான் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னா அது ஒரு ஆளால தான் முடியும். அதுதான் ஆஸ்தராகஸ். நீங்க யாருமே பயப்படாதியம்மா, நான் உடனடியா ஆஸ்தராகஸ்க்கு போன் போட்டு லேப்ரகான் தப்பிச்சு போன விஷயத்த சொல்லிடுறேன். ஆ ஆஸ்தராகஸ், சீக்கிரமா போன எடு. என்னங்க, நம்ம சீட்டு கடையில பெருச்சாளி இருக்குதுன்னு நினைக்கிறேன். கெக்க கெக்கன்னு சத்தம் வருது.
ரோசாப்பூ, அது பெருச்சாளி இல்லம்மா, நான் தான் சிரிச்சேன்.
பயணிகளின் கவனத்திற்கு, இன்னும் சற்று நேரத்தில் ஆஸ்தராகஸ் பிளானட்டில் உள்ள ரோலர் கோஸ்டர் கிளம்ப உள்ளதால் பயணிகள் அனைவரும் அவரவர் பச்சை மண்டை ஓட்டை கலட்டி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னங்க, கல்யாணம் ஆன இம்புட்டு நல்லா என்ன இன்னைக்கு தான் ரோலர் கோஸ்டர்ல கூட்டு வந்திருக்கீங்க.
என்ன செய்ய ரோசாப்பூ, இம்புட்டு நாளும் லாப்ரகான் டாப்ரகான்னு என்ன ஒரு வழி செஞ்சுட்டாவ. சரி, அதை விடு, எதுக்கு பழச போட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டு.
ரோலர் கோஸ்டர் இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப உள்ளது. என்னங்க, ரோலர் கோஸ்டர் கிளம்ப போகுதாங்க. Ready, three two one. என்னங்க, ரொம்ப ஜாலியா இருக்குதுங்க.
சந்தோஷமா இருக்கிறப்போ யாருடா மணி அடிக்கிறது?
என்னங்க, உங்க போன் தான் அடிக்குது, எடுத்து பேசுங்க.
ஹலோ, நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் ரோலர் கோஸ்டரில் ரோலிங்கில் போவதால் தயவு செய்து சிறிது நேரம் கழித்து அழைக்கவும்.
ஐயா ஏலியன் தம்பி, நாங்க தாயா பூமியில இருக்கிற மக்கள் பேசுறோம்.
நீங்களா? நீங்க எதுக்கு போன் போட்டிய?
ஆஸ்தராகஸ், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த லேப்ரகான் எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டான்.
என்னது, லாப்ரகான் தப்பிச்சுட்டானா?
டவுசர் பாண்டி, அப்பவே அந்த லாப்ரகான என் கிரகத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னேன்ல, நீ தான் ஏதோ we have the most powerful robot in the planet அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி லாப்ரகான தொலைச்சிட்டு வந்துட்டேன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கா.
என்ன மன்னிச்சிடு ஆஸ்தராகஸ், ஏதோ தப்பு நடந்து போச்சு. தயவு செஞ்சு அந்த மேஜிக் டானிக்கை எங்க பூமிக்கு கொண்டு வா.
அடே டவுசர் பாண்டி, நான் என்ன மெடிக்கல் கடையா வச்சிருக்கேன் உனக்கு அன்னாடு முப்பது லட்சம் கிலோமீட்டர் தாண்டி வந்து அந்த டானிக்க குடுக்கிறதுக்கு? இனி அந்த மேஜிக் டானிக்காலெல்லாம் அந்த லாப்ரகான கட்டுப்படுத்த முடியாது.
ஆஸ்தராகஸ், அப்படின்னா பூமியை அந்த லாப்ரகான் கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறது?
இங்க பாரு சயின்டிஸ்ட் டவுசர் பாண்டி, அந்த லாப்ரகான தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
என்ன வழி?
அந்த லாப்ரகானோட சக்தி எல்லாமே ஒரு சிகப்பு கலரு காக்காயில தான் அடங்கி இருக்கும். அந்த சிகப்பு கலரு காக்காய மட்டும் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சு சிறை பிடிச்சீங்கன்னா பிறகு அந்த லாப்ரகானோட சக்தியையும் கட்டுப்படுத்திடலாம்.
யாது சிவப்பு கலர்ல காக்காயா? ஏ, காக்கானா கருப்பு கலர்ல தானே இருக்கும்.
காக்கா கருப்பு கலர்ல இருக்கோ இல்ல செருப்பு கலர்ல இருக்கோ, முதல்ல அந்த சிகப்பு காக்காய தேடி கண்டுபிடி. அப்பதான் அந்த லாப்ரகானோட சக்தியை கட்டுப்படுத்த முடியும். நான் சொன்ன மாதிரி அந்த சிவப்பு கலர் காக்காய தேடி கண்டுபிடிச்சு உன் பூமியை காப்பாத்திக்கங்க. போன வைக்கிறேன், பாய். அடடடடா, எப்ப பார்த்தாலும் லாப்ரகான் டாப்ரகான்னு சொல்லி போன் போட்டு நம்மள டார்ச்சர் பண்ணிடுறாங்க.
வாழ்த்துக்கள் பயணிகளே, உங்களது பயணம் நிறைவடைந்தது. எங்களது ரோலர் கோஸ்டரில் பயணித்ததற்கு நன்றிகள். மீண்டும் வருக.
அட கடவுளே, அதுக்குள்ள ரோலர் கோஸ்டர் முடிச்சிருச்சா? அச்சச்சச்சச்சோ. ரோசு.
என்னங்க போன் பேசி முடிச்சாச்சா?
ரோசு, அது ஒண்ணும் இல்லம்மா.
ரோலர் கோஸ்டரை விட போனு தானே முக்கியம். அப்ப போனு மேல ஏறி உட்கார்ந்து சர்க்கஸ் விளையாண்டுக்கோங்க.
ரோசு, என்ன ஆச்சுமா உனக்கு? லட்டு வாய்ஸ்ல பேசிட்டு இருந்த நீ மிளகா பஜ்ஜி வாய்ஸ்ல பேசுற.
வீட்டுக்கு வாங்க, உங்களையே மிளகா பஜ்ஜி போட்டுறேன்.
ரோசு கண்ணு, நில்லுமா. அடே டவுசர் பாண்டி, சொதப்பிட்டியேடா.
குழப்பிட்டியேடா.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அந்த ஏலியன் என்னையா சொல்லுச்சு?
ஏமா, அந்த லேப்ரகானோட சக்தி எல்லாமே ஒரு சிகப்பு கலரு காக்காயில தான் அடங்கி இருக்கா. அந்த காக்காயை மட்டும் நாம கண்டுபிடிச்சோம்னா அந்த லேப்ரகானோட சக்தியை நாம கட்டுப்படுத்திடலாமா?
ஏமா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையா போய் தேடணும்னா அந்த சிவப்பு காக்காய சுலபமா கண்டுபிடிச்சிடலாமா? ம் ஆமாமா, சுக்கி சொல்றது சரிதான். எல்லாரும் ஒவ்வொரு திசையா போய் தேடணும்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆமா மக்கா, நமக்கு இதை விட்டா வேற வழியே இல்ல. நாம ஒவ்வொரு திசையா போய் எப்படியாச்சும் அந்த சிவப்பு காக்காய கண்டுபிடிச்சே ஆகணும். ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இத பத்தி நீங்க என்னையா நினைக்கீங்க?
ஏமா, நீங்க சொல்றதுதாம்மா சரி. நமக்கு இதை விட்டா வேற வழியே இல்லை. எப்படியாச்சும் அந்த சிவப்பு காக்காயை கண்டுபிடிச்சே ஆகணும்.
அப்போ come on, let's go for the காக்காய் வேட்டை. காக்காய் வேட்டை ஸ்டார்ட்ஸ் now. சிகப்பு காக்கா, I am coming for you.
Selfie with சிகப்பு காக்கா. எலா பூனை நல்லா சிரில, அப்பதான் போட்டோல நல்லா விழும். எலா பூனை பாத்தியால, போட்டோல நல்லா விழுந்திருக்கு. இந்த போட்டோவை மட்டும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிரணும்ல. மியாவ், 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 மியாவ். ஹே, முதல்ல இந்த போட்டோவை என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுக்கி கிட்ட காட்டணும். யா சுக்கி, எங்கப்பா இருக்கா? சிகப்பு கலர் காக்கா கூட போட்டோ எடுத்திருக்கேன் பா, பாரு.